Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையிலும், குரு பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், கும்பத்தில் ராகு பகவானும் சிம்ம மனையில் கேது பகவானும் உட்கார்ந்திருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்த சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. அதே போல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. சூரிய பகவான் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிராவல் பண்ண போறார். செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் அமர்ந்திருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்கள் என்ன உணர்வுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் உங்கள் ராசி அதிபதி உட்கார்ந்துருக்கார். அப்போது ஒரு சுபர், அதாவது உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் திரிகோணத்தில் போய் அமர்ந்திருக்கிறது நல்ல அமைப்பு. அது ஒரு சுபர் திரிகோணத்தில் போய் அமர்ந்து பதினோராம் இடம், அஞ்சாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கறது கூடுதல் சிறப்பு. அப்போ தான் நினைத்தது செயல்படுத்தணும் அப்படிங்கிற என்ன ஓட்டங்கள் உங்க மனசுல ஓடிக்கொண்டிருக்கும்ல, அதை செயல்படுத்துவீர்கள். போன மாதம் எதையெல்லாம் செய்ய முடியாமல் இருந்ததோ அதை இப்போ எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய அம்சம் என்பது இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பு பெறுகிறது. இது நம்பர் ஒன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க சுக்கிரனோட புதன் என்கின்ற கிரகம் பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இருக்குது. அப்போ பாக்கியத்தை தரக்கூடியவன் யார் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அப்படின்னா புதன் பகவான். அந்த புதனும் பதினோராம் இடத்துல பார்க்குது. அப்போ அந்த நுணுக்கங்கள், அறிவு, புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது மெருகேற்றும். அப்ப ராசிநாதனோட புத்திசாலித்தனம் மிக்க அந்த அறிவு சார்ந்த கிரகமான புதன் சேர்ந்திருக்கிறது சிறப்பு பெறும். அப்ப அறிவார்ந்த செயல்கள், நுட்பமான செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
சுக்கிரனோட ராகு சேர்ந்திருக்கிறதுனால அந்நியர்களின் குறுக்கீடு, அதாவது உங்களுக்கு பிடிக்காதவங்க மற்றவர்கள் குறுக்கீடு உங்க குடும்பத்தில் வராமல் பார்த்து கொள்வது சிறப்புங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அவன் ராகு சேரும்போது அந்த சுக்கிரனுங்கிறது பொதுவான ஒரு கலத்திர காரக கிரகம், அதோட ராகு சேருது. அப்போ அந்த கலத்திர காரக கிரகமான அந்த செவ்வாய் சுக்கிரனோட ராகு இந்த பிப்ரவரி மாதம் இணையுது. அப்போ என்ன அர்த்தம்னா, கலத்திர விஷயத்தில், திருமண விஷயத்தில், கணவனாக இருந்தால் மனைவி சார்ந்த, மனைவி கணவன், இப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதம். ஏன்னா ராகு அங்கே உட்கார்ந்துருக்கார், அஞ்சாம் இடத்திலேயே இருக்கார். அங்கே சுக்கிரனும் வர்றாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கரெக்டாக போய், அதாவது இருபத்தி மூன்று பிப்ரவரியில் அங்கே சேர்றார். அப்போ செவ்வாய்ங்கிறது யார் அப்படின்னா உங்களுக்கு குடும்பாதிபதி, திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அதே செவ்வாய் தான். அப்போ ராகு அங்கே சேருது. அப்போது மூன்றாம் நபர்கள் குறுக்கீடு வராமல் கணவன் அல்லது மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் ஒரு அசிங்கம், ஒரு அவமானம் அப்படிங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நேர்ந்திருக்கும். அதாவது ஒரு அவமானம், இங்கே போன ஏதோ ஒரு வகையில் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு மாதிரி அந்த நெகட்டிவ் உணர்வு கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அசிங்கம் அவமானம் என்று செயல்படுத்தக்கூடிய அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா சனி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சனி பகவான் ஐந்துக்குரியவன் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு, எதிர்ப்பு ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அந்த ஆறாம் இடம் என்பது வேலை. இப்போ நிச்சயமாக வேலை உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறது நல்லதான்னா நல்லதுதான். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்தில் இருக்கு. அப்ப என்ன நன்மையை தருவார்? வேலை விஷயத்தில் நன்மையை தருவார். அப்ப வேலை இல்லாத துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வேலை கன்ஃபார்ம். அதை நூறு பர்சன்ட் நீங்க உறுதியை ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். யாரால? உங்களுடைய முயற்சியால, உங்க தன்னம்பிக்கையால நிச்சயமாக வேலை கிடைத்துவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? பண விஷயம், சுக்கிரனும் குருவும் இணைந்து, அதாவது ஒரு பார்வை இருக்கு. குரு சுக்கிரன் இந்த மாத பார்வை இருக்கிறதுனால அந்த சுக்கிரனும் குரு கனெக்ட் ஆனாலே அங்கே வந்து தனம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைத்துவிடும். அப்போ பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதே சமயத்தில் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாக உட்கார்ந்திருக்கார். நேர ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்தில் வலிமையாக உட்கார்ந்திருக்கு. அப்போ குருவும் சுக்கிரனும் பார்த்துக்குது. அப்போ பொருளாதாரத்தில் பிரச்சனை என்பது நிச்சயமாக இல்லை இந்த துலாம் ராசி என்பர்கள். கடைசி நிமிடமாவது உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் உங்க கைக்கு கிடைச்சிரும். அப்போ பாக்கெட்டுக்குள் பணம் ஏதோ ரூபத்தில் இருந்து கொண்டிருக்கும். மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தையே பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ முயற்சி வலுப்படுத்துகிறதுன்னு அர்த்தம். இதை சாதிக்கணும் என்கின்ற எண்ணம் வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்குதுன்னு அர்த்தம். பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் நிச்சயமாக உண்டு. நிறைய பேர்த்து இந்த துலாம் ராசி என்பவர்கள் இந்த மாதம் டிராவல் இருக்கும். ஏதோ ஒரு சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள்ங்கிறது நிச்சயமாக அமையும். அந்த பிரயாணங்களால் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கு. நாலாம் இடத்தில் செவ்வாய் உச்சபலம், நிலக்காரக கிரகம், வீட்டுக்கு காரக கிரகமான அந்த செவ்வாய் அந்த நாலாம் இடத்துல வலிமையாக லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோட சேர்ந்திருக்கிறது சிறப்பான ஒரு அம்சம். அப்போ வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறவங்க, வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறவங்க, இடத்தையாவது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. அப்போ சூரியனும் செவ்வாய் சேர்ந்திருக்க சார், என்ன சார் தன்மை? அப்போ சூரியன் செவ் செவ்வாய்ங்கிறது ரெண்டுமே உஷ்ண கிரகங்கள். அப்போது கோபம் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிகமாக வெளிப்படுத்தும். டக்கு டக்குன்னு கோபம் வரும். அந்த கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவுக்கு தீமைங்கிறது இல்லை. செவ்வாய் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார், சூரியனும் பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ நிச்சயமாக அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு, ப்ரமோஷன், ஸோ இதெல்லாம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை தரும். ஏன்னா செவ்வாய் சூரியன் இரண்டும் ஆளுமை மிக்க கிரகங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் ஒரு ஆளுமை மிக்க பதவி அல்லது தொழிலில் ஒரு தைரியமாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே சிறப்பாக அமையும். ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். பாக்யாதிபதி ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, அதாவது பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவானுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீது பதிகிறது. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு அதை செயல்படுத்தணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்துணை துலாமுக்கும் இப்போ நல்லது நடக்கக்கூடிய அம்சம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல பாக்யாதிபதி அமைந்து அந்த குரு, குருங்கிறத குழந்தை காரக கிரகம், அந்த குழந்தை காரக கிரகம் அங்கே படுது. அங்கே ஏற்கனவே ராகு இருக்கு. ராகுனாலே செயற்கை. அப்போ செயற்கை முறையில் யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு அதுக்கான செலவு செய்து கொண்டு சக்ஸஸ் படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் நல்ல செய்தியை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கேது பகவான் பதினொன்றில் இருக்கிறது ஓகே. லாபஸ்தானத்தில் கேது, லாபம் அடைவதற்குண்டான தன்மை இந்த கேது பதினொன்றில் இருந்தாலும் பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. அப்போ கேதுவினால பெரிய பாதிப்பு ஏதாவது உண்டானா நிச்சயமாக இல்லை. இந்த அஞ்சு கிரகங்கள் இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரகங்கள் வந்து ராகு ஏற்கனவே அஞ்சில் இருக்கார், புதனும் அஞ்சில் இருக்கு, சுக்கிரனும் அஞ்சில் இருக்கிறாரு, செவ்வாய் இந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் போய் அஞ்சில் அமர போகிறார், சூரியன் இந்த பிப்ரவரி பதிமூணு போய் அஞ்சில் உட்கார்ந்துருக்கு. ஸோ இந்த ஐந்து கிரகங்கள் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ நிச்சயமாக லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்துல தான் இந்த மாதம் இருக்க போகுது. அப்போது நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களுக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் குழந்தைகள் நலனில், குழந்தை சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ண ஓட்டங்களை கண்டிப்பாக செலுத்தும். குழந்தையை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் இல்லாமல் இல்லை இந்த மாதம். குழந்தைகளுக்காக ஏதாவது செய்யணும், குழந்தை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அது பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாபத்தை அனுபவிக்கக்கூடிய இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம். குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சாலச் சிறந்தது. குலதெய்வம்தான் இந்த மாதம் வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை கொடுக்கும். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்த பல கோடிக்கணக்கான பேர்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்தியும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் திருமணம் நடக்கும்? ப்ளஸ் டூ முடிச்சுட்ட எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.